இந்த நம்பரோட எடுத்து போடுறேன். உங்களுடைய பைபிள் என்ன சொல்கிறது என்பதை நீங்களே பாருங்க. என்ன சொல்கிறது? ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு இஷ்டு அஞ்சு ஆறு என்ன சொல்கிறது? ஒரு பெண் தலையை மூடாமல் ஜெபிக்கவோ தீர்க்க தரிசனம் பண்ணவோ செய்கிறாள் என்றால் அவள் தன் தலையை அவமதித்து விட்டாள், அல் இல்லை என்று சொன்னால் கீறி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு இஷ்டு அஞ்சு ஆறுல சொல்கிறதா இல்லையா? தலையை நல்லா கீறி கொள்ளட்டும் சொல்லி சொல்லுது, அவமதித்து விட்டார்கள் என்று சொல்லுது. அப்படித்தான் உங்களுடைய பைபிளே சொல்கிறது. இன்னும் எத்தனையான வசனங்கள், அது கஷ்டமா இருந்தால் மூடிக்கொள்ளட்டும் சொல்லுதா இல்லையா பைபிளு? அப்ப உங்க பைபிளை எடுத்து பாருங்க. அடுத்து என்ன? ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு இஷ்டு பத்து சொல்கிறது, ஒன்று மத்தேயு ரெண்டு இஷ்டு ஒன்பதுல இருந்து பத்து வரைக்கும் சொல்கிறது, லூக்கா அதிகாரம் ஒன்னு இஷ்டு முப்பத்தெட்டு சொல்கிறது. இப்படி ஏகப்பட்ட வசனங்கள் பைபிள்ல சொல்லுதா இல்லையா? அப்ப பைபிளை நீங்க படித்து கொண்டே இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை, தலையை கீறி கொள்ளக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் அவமதிக்க, பைபிளையே அவமதித்த ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீர்களா இல்லையா?
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் தொலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா?
எத்தனை லட்சம் கஸ்டமர் வியூஸ் போயிருக்கு, எத்தனை கஸ்டமர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க, உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்கிற அனைத்து ரிப்போர்ட்டுகளையும் உங்கள் கரங்களில் கொடுத்துருவோம். பிறகு என்னங்க, கஸ்டமரை கொடுக்குறது எங்கள் வேலை, கன்வெர்ட் பண்ணுறது மட்டும்தாங்க உங்கள் வேலை.
அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.